நீங்க எல்லாரும் பெரிய மனசு பண்ணி அனுமதி கொடுத்தீங்கன்னா கோவில் பள்ளிக்கூடம் புதுப்பிச்சு ஊருக்குள்ள நீங்க என்ன சொல்றீங்க இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு குரலுக்கு கண்ணு கொடுக்கறேன்னா வேண்டாம் சொல்ல போறோம் நினைச்ச காரியத்தை ராசா தம்பி தங்கமா முடிக்கட்டும் கூட மாட நாங்களும் உழைக்கிறோம் ரொம்ப சந்தோஷம் ஆனா ஒண்ணு சின்ன புள்ள சிரமப்பட்டு கோயில் கட்டுது அதுல நம்ம வந்து ஏதாச்சும் முடியலைனால கிள்ளி கொடுக்கலாம் ஒரு பத்து பதினஞ்சு உண்டியலை தயார் பண்ணுவோம் ஊர்ல இருக்கிற பெரியவங்க சேர்ந்து வசூல் பண்ணுவோம் அவங்க முடிஞ்சதை போடட்டுமே ரொம்ப சரி ராசா தம்பி மனசு ரொம்ப பெருசு நல்ல காரியத்தை செய்ய போற உடனே நாளைக்கு ஊர்ஜனமே தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடப்போகுது உங்க தனிக்கு வாய் வாயாம கணேஷ் கணேஷ்னு சொல்றானே அது ஏன் என்ன எதுக்குன்னு அர்த்த புரியுதா உனக்கு என்ன புரியுது அத சொல்லு முதல்ல இம்போசிஷன் எழுதுற மாதிரி அவன் பேர இவ இதயத்துல எழுதி வச்சிருக்கிறா அத எந்த ரப்பராலேயே அழிக்க முடியாது எனக்கும் புரியுது நான் காவல்துறையில இருந்தாலும் ஓரளவுக்கு காவல்துறையை பத்தி எனக்கு தெரியும் ஐ நோ நாட் ஒன்லி லா அண்ட் ஆர்டர் குட் ஆல்சோ லவ் அன் மேரேஜ் புரியுது இல்ல இல்ல நான் பார்க்க வேண்டியதானே நாளை பார்த்தா போதுமா நாளையும் பார்க்க வேண்டாம் என்ன நாளையும் பாக்குறது ஆளா கால் இல்லாம அனாதையா இருந்தாலும் தானே கைய ஊனி கர்ண போட்டு முன்னுக்கு வந்திருக்கா அந்த பையன் தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கிற பிள்ளை ஒரு தப்பு தண்டா கிடையாது உங்க தங்கச்சிய கண்ணு கலங்காம காப்பாத்துறதுக்கு இதை விட வேற என்ன வேணும்னு நினைக்கிறேன் நான் சொல்றது காதல கேக்குதா கேக்குது கேக்குது அதனால சிந்தனை பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் என்ன சிந்தனை கெட்டி வேலத்தை கொட்ட வேண்டியது தானே வெட்டி மேலத்தை எப்படி அவ்வளவு சீக்கிரம் கொட்ட முடியும் ஏன் முடியாதுங்குற எப்படி முடியுமே உமாவோட கல்யாணத்தை பத்தி ஒரு வாட்டிக்கு ஒன்போது வாட்டி திங்க் பண்ணி தான் நான் முடிவு எடுப்பேன் அவளுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கலாம் எனக்கு பிடிக்க வேண்டாமா கல்யாணங்கிறது தௌசண்ட் காலத்து பயிர் மிஸ்ட் கணேஷ் என் வீட்டுக்கார அர்ஜென்டா ஈவினிங் டெல்லிக்கு போக வேண்டியதா போயிடுச்சு அவரை வழி அனுப்புற வேலை நாலு சரியா போயிடுச்சு மாப்பிள்ள பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா இருக்கிறார் என்ன அப்படி பாக்குறீங்க நான் தான் மாப்பிடி அழைப்புல எதை போட்டுச்சு என்னடா குடும்பத்துல போய் என்னடா போந்துட்டாரும் நீங்க கில்லாடி வாட்டல் சாம்ராட் போரை வழக்கல மாட்டாம தலைமனவா இருப்போம்னு சொல்லிட்டு போலீஸ் ஆபீஸர் சாந்தாராம் தங்கச்சியே கல்யாணம் கட்டிட்டீங்களே தெரியும் எனக்கு வராது பாஸ் ஆச்சுங்களேன் இருங்க பிரதர் வரவேற்புக்கு வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி வாங்க சாப்பிட்டு போல என்ன மன்னிச்சிருவோமா மிஸ்டர் கணேஷ் ஹோட்டல் சாம்ராஜ் பல நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால உங்களை நான் கைது செய்ய மயில் தோகை மயில் தோகை அடடே வாங்க தாத்தா என்ன எல்லாருமா சேர்ந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க உண்டியல பார்த்தா தெரியல கோவில் திருப்பணி வேலை நடக்குது அவங்க அவங்க ஏதாச்சும் காணிக்க போடணும்னு பஞ்சாயத்து முடிவு பண்ணியிருக்குதே இருக்குது

கோவில் விவகாரத்துல கோணங்கித்தனம் பேசிக்கிட்டு நிக்கிற இத பாரு அஞ்சோ பத்தோ போடாம நாங்க இந்த இடத்த விட்டு அசைய மாட்டோம் அடிங்க புறானே அஞ்சுக்கு பத்துக்கு நான் எங்க போவேன் ஏதோ முடிஞ்சத போடு விடவே மாட்டீங்களா ஒத்த ரூபா தான் தருவேன் அதுக்கு மேல ஜல்லி காசு கூட எங்கிட்ட கிடையாது நேரங்காலம் தெரியாம தலையை நீட்டி போல இது என்ன லாட்ரி சீட்டு

என்னக்கா நெஞ்ச புடிச்சிட்டு கோயிலுக்கு போய் பிள்ளைங்க அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம் வந்துருக்கப்படாதா இப்ப தானாடா அந்த அம்மாத்துக்கெல்லாம் உண்டியல சீட்ட போட்டேன் செஞ்சுட்ட

ஐநூத்தி ஒன்னா குடுத்துறேன் ஆஹ் இப்ப சொன்னா அது சரி நிஜமா தருவியா நிஜமா தருவேன் சத்தியமா சத்தியமா நீ இங்கேயே இரு புது உண்டியல் தயார் பண்ணிட்டு தாப்புற வரேன் நான் நாளை கிழமையும் அப்படி அழை சேர்த்துக்கிறது நல்ல சொல்லம்மா நான் இன்னும் நம்பிக்கை எடுக்க நம்ம வீட்டு பூஜை இருக்கிற சாமி படம் எல்லாம் சும்மாவா பாத்துக்கிட்டு இருக்கும் நாம ஏற்றி வச்ச விளக்கு சாத்தி வச்ச பூ ஒரு நாள் வீண் போகாது எல்லாம் நல்லபடியா நடக்குதா இல்லையானு பாரு அவர் வந்துட்டாரு அவர் வந்துட்டாரு

என் தங்கச்சி புருஷங்கிறதுக்காக விட்டுருவாங்களா எவனா இருந்தா சட்டம் சட்டம்தான் சட்டம் இனிமே தான் தீர்மானிக்கணும் அவன் தப்பு பண்ணானா இல்லையா இந்த பாசுமதி அவன் தப்பு பண்ணா இல்லையா அது தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம் ஆனா நாம தப்பு பண்ணிட்டோம் அது தீர்ந்து போன விஷயம் இவ அவனோட பழகினது முதல் தப்பு அதை நீ ஆதரிச்ச பார் அது ரெண்டாவது தப்பு இது ரெண்டுமே தெரியாத முட்டாளா நான் இருந்திருக்கேன் பார் அது மூணாவது தப்பு இந்த மூணு தப்ப சேர்ந்து இப்ப கழுத்துல மூணு முடிச்சா போய் விழுந்திருக்க கல்யாண வரவேற்புல பிடிபட்டவன் இவனை பாசன்னு சொல்றான் இவனுக்குள்ள பல பேர்ல கணேஷும் ஒரு பேர்னு சொல்றான் அதை விடு ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க எல்லாம் இவனை கொலையாளின்னு அடையாளம் காட்டுறாங்க அதையும் விடு ஆனா கொலை நடந்த ஹோட்டல் ரூம் சாவிய கணேஷே அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்துருக்கான் அதுதான் வினையா போச்சு கணேஷோட அந்த கைரேகியாவது வித்தியாசமா இருக்கக்கூடாது நான் வேண்டாத தெய்வத்தை எல்லாம் வேண்டினேன் அதான் அந்த பழா போன கைரேகி ஒரே மாதிரி இருந்து இப்ப தலையில நெருப்பள்ளி கொட்டிடுச்சு சுமதி ஐ லாஸ்ட் மை லாஸ்ட் ஹோப் ஐ லாஸ்ட் மை லாஸ்ட் ஹோப் தம்பி இது நம்ம அம்மன் கோயில அமைப்பு இது பள்ளிக்கூடத்துக்கான வரைபடம் இது ஆட்டு தண்ணியை போட்டு மேட்டுகளுக்கு கொண்டு வரத்துக்கான வரைபடம்

நீ ஒருத்திதான் சிட்டு எனக்கு வசதி என் தாத்தாவும் பாட்டியும் எங்கிட்ட பாசம் வச்சிருக்கிறத பெருசு இல்லை நீ என் மேல ஏ அன்பு அதுதான் வசதி சிட்டு மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு இருந்தவன் நான் எந்த கூண்டிலேயுமே சிக்காம இருந்தவன் இப்போ உன் அன்பு வலையில மாட்டிக்கிட்டேன் ஒருத்தர் ஒருத்தர் உயிரான நினைச்சு அன்பு செலுத்துறது தான் உண்மையான சுகம்னு உன்னாலதான் தெரிஞ்சுக்கிட்டேன் சுருக்கமா சொன்னா என் மனசை திருத்தி எனக்கு வாழணுங்கிற ஆசை உண்டாக்குனதே

இதெல்லாம் என்ன விஷயம் ஏதாவது வம்பு தும்பு வந்துடும் போதுப்பா அதெல்லாம் உன்னத பாட்டி எவனோ, ஐயா சாமி ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட அஞ்ச குடு பத்து குடு அடிக்கடி எழுதி போயிட்டு இருக்கா நீ போய் படுத்துக்க

நான் சாது மிரண்டா காடு கொள்ளாது பார்க்கலாமா ராஜா யார் பக்கம்னு தாராளமா பார்க்கலாம் பொழுது குளித்து கவனிக்க வேண்டாம் என்னப்பா ஏதோ கென கண்ட மாதிரி உட்கார்ந்து இருக்கிற கொண்டாந்து கொடு எந்திரிப்பா குளிச்சுட்டு

Want to get in any of that car? Not sure, not sure.